நீங்கள் குறும்பப்பட்டி 50 சென்ட்டுக்கு இந்த சொட்டு நீர் போட்டிருக்கேன், ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
மேலே முன்ன தெளித்து சுற்றி விழுகிறதுனால இலையில விழுகும்போது பூச்சி நோய் தாக்கம் கம்மியாகுது.
ம்.
அப்போ பயிர் வாடாமல் நல்லாவும் வருதுங்க.
இப்போ நீங்கள் சொட்டு நீர் பாசனத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
சொட்டு நீர் பாசனம் போடுறது வந்து கீழே ஒழுகிட்டு இருக்கிறதுனால வேருக்கு தான் போய் கிடைக்குது.
ம்.
அப்போ அந்த இலையில இந்த பூச்சி கிருமிகள்லாம் வந்து முட்டையிடுறது அதிகமாகி போகுது. கூலிங் இருக்கும்போது அதில் வந்து முட்டை வச்சிருதுங்க. இதுனா இலையில சுற்றி அடிக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா அந்த பூச்சி முட்டை வைக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வரவும் முடியாது. அப்படியும் தவறி முட்டை வச்சுட்டு போனாலும் அந்த முட்டை கீழே விழுந்து அது உடஞ்சி செத்து போகுது.
இப்போ இது வந்து 50 சென்ட்டுக்கு எத்தனை இந்த மாதிரி தெளிப்பான் போடணும்? ம்.
50 சென்ட்டுக்கு 120 தெளிப்பான் தேவைப்படுதுங்க.
120 தெளிப்பான் போட்டோம்னா வந்து உங்களுக்கு ஒரு அப்போ ஒரு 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 இதுக்கு எத்தனை மீட்டர் பாயும் தெரியுமா?
அதாவது ஒரு இதில் வந்து 50 அடி எடுத்தோம்னா 50 அடியிலையும் 5 மாட்டக்கூடாதுங்க, 2 தான் மாட்டணும்.
ம். ஆ ஆ ஆ. ஓஹோ.
ஒவ்வொரு ட்ரிப்புலேருந்து எடுக்கிற பாருங்க லேட்ரு, அதுலேருந்து 2 தான் எடுக்கணும்.
ஆ ஆ.
அப்போ தான் சுழற்சி வந்து அதிகமாக இருக்கும்.
ஓஹோ.
இல்லைனாக்கா மெதுவாக சுழலும் போது தள்ளி தள்ளி விழுக ஆரம்பிக்காது, தூரத்தில் பாயாது.
தண்ணி தூரத்தில் பாயாது. ம்.
அப்போ ஒவ்வொரு லைனுக்கு 2 2 எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு லைன் வருதுன்னா 4 வருதுன்னா 2 ட்ரிப்பு போட்டு எடுத்துடணும்.
அப்போ
லேட்டர்லேயே ஓட்டை போடுறதுலேயே 2 ஓட்டை போட்டு 2க்கு ஒரு ஓசு திரும்ப அங்கேருந்து இங்கே
அது என்ன பைப்பு போடணும்? அது எத்தனை இன்ச்சு பைப் போடணும்?
16 mm போட்டாலே போதுமுங்க.
16 mm பைப்பே போதும்.
போதும் போதும்.
அங்கே நமக்கு ஆக்சுவலாக அங்கேருந்து வர்ற பைப் இருக்குல்ல, மோட்டார்லேருந்து வர்றது.
அது வந்து 2 இஞ்சியில் போடணுங்க. மெயின் லைனு 2 இஞ்சியில் இருக்கணும்.
ஆ, 2 இன்ச்சிலேருந்து 16 mm போடணும். ஆனால் ரெண்டு இதுதான் போடணுங்கிறீங்க சுற்றுறது.
ஒரு லேட்டருக்கு 2 தான் எடுக்கணும்.
ஆ.
அந்த 2 எடுத்தோம்னா தான் சுழற்சி அதிகமான சுழற்சியில் விழுகும்.
அப்படியா?
4 எடுத்தோம்னாக்கா பக்கத்தில் சுழற்சி விழுகும் போது அப்போ நெருக்கி போடணும்.
ம்.
நெருக்கி போட்டோம்னா அந்த காடு பாயாதுங்க தண்ணி.
ஆஹா.
அதனால ரெண்டு எடுத்துட்டோம்னாக்கா தள்ளி தள்ளி 2 கரெக்டாக சுழற்சி அடிக்கும்.
இப்போ நீங்கள் இப்போ சொட்டு நீர் பாசனம் நீங்கள் தண்ணி பாய்ச்சறதுக்கும் இதில் தண்ணி பாய்ச்சினா எப்படி டெய்லியும் பாய்ச்சணுமா? 2 நாள் ஒரு நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சணுமா?
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பாய்ச்சினாலே போதுங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ இந்த 50 சென்ட்டுக்கு தண்ணி பாய எவ்வளோ நேரம் பாயணும் மோட்டார்?
அரை மணி நேரம் ஓடினா போதுங்க, பாஞ்சிரும்.
அரை மணி நேரத்தில் பாய்ஞ்சிரும். இப்போ 1 ஏக்கர் போனோம்னா ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி ஓடினாலே 1 ஏக்கர் இந்த தெளிப்பு நீர் பாசனம் தண்ணி பாய்ச்சலாம்.
அழகாக பாஞ்சிருங்க. ஈரம் அப்படியே இருக்கும்.
ஓ.
வெயில் நேரத்துக்கு எடுத்து விடக்கூடாதுங்க.
ம் ம்.
காலையில் வேலையை சாயந்தரம் 4 மணிக்கு மேலேயும் எடுத்து விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ அதாவது சாயந்தரமும் காலையிலையும். சரி, காற்றடிச்சா என்ன பண்ணுறது?
ஆமாம், காலையில் காற்றடிச்சாலும் தண்ணி சுழற்சி விழுகிற இடத்துல கரெக்டாக விழுந்துருங்க.
ஓ, அதுக்காக வந்து ஒன்றும் தப்பு இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தண்ணி அந்த ஸ்பீடுக்கு நம்ம அந்த 16 mm போட்டு ரெண்டு ரெண்டு லேட்டரல் மடக்கிட்டு வைக்கணும்.
மோட்டார் ப்ரெஷராக இருந்துச்சு அப்படின்னா தள்ளி தான் விழுகும். காற்றெல்லாம் தள்ளி தள்ளாதுங்க.
அப்படியா?
மெதுவாக சுற்றினா தான் தள்ளி விழுகும்.
சரி.
வேகமாக சுற்றும் போது அந்த தண்ணி சுழற்சி அந்த காற்று தட்டி தான் போய் விழுகுங்க.
ம். இப்போ வந்து இப்போ இதனால் வந்து நமக்கு பூச்சி நோய் வராதுன்னு சொல்கிறீங்க. வேறு என்ன பூவில் எதுவும் வித்தியாசம் இருக்குங்களா?
பூவில் வந்து கிழிஞ்சு போகக்கூடிய பூவில் இந்த கனகாம்பரம், அரளிப்பூ அந்த மாதிரி பூவுக்கு சாத்தியப்படாதுங்க சார்.
ஆ. சரி
அது அந்த இதழ் வந்து லேசாக இருக்கும், போய் விழுந்தோடனே கிழிஞ்சிரும், அதுக்கு பயன்படாதுங்க.
சரி. ஆஹா.
மல்லி, சம்மங்கி, காக்கரட்டை, முல்லைப்பூ இந்த மாதிரி பூக்களுக்கு இது பயன்படுத்தலாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ. பயன்படுத்தலாம். இப்போ சாதாவாக இருக்கிற மகசூலை விட வித்தியாசம் இருக்குதுங்களா உங்களுக்கு இப்போ?
வித்தியாசம் தெரியுங்க.
ஆ.
கீழே சொட்டு நீரில் பாயறதுக்கும் இந்த ஸ்ப்ரிங்க்லரில் பாயறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க.
அடிக்கடி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாய்ச்சினா போதும், அரை மணி நேரம் பாய்ச்சினா போதும்
அரை மணி நேரம் பாய்ச்சினா போதும் 50 சென்ட்டுக்கு.
50 சென்ட்டுக்கு. ஆனால் அதனால் உங்களுக்கு வித்தியாசம் நிச்சயமாக தெரியுது.
வித்தியாசம் இருக்குதுங்க. பூ பெருசு பெருசாக இருக்குது.
ஓஹோ.
இந்த வாய்க்காலில் ட்ரிப்பில் பாயறதுக்கு அந்த பூ சின்னதாக தான் இருக்கும்.
ஆஹா.
அதோட இந்த பூச்செடியில் வர்ற தண்டே பெருசு பெருசாக வருங்க இந்த ஸ்ப்ரிங்க்லரில் வர்றதுல.
ஓஹோ. இப்போ இந்த தண்ணியோட ஸ்போர்ட்ஸில் வர்றது வந்து பெருசு பெருசாக விழுவுது, பூவும் பெருசாக வருது.
ஆமாங்க. தூர் பெருசு பெருசாக வருங்க.
அடிக்கடி விழுறதுனால இந்த பறக்கிற பூச்சிகள், முட்டைகள் அதெல்லாம் இந்த தண்ணியில்.
முட்டையே வச்சுட்டு போனாலும் அந்த முட்டை இந்த பூச்சி தண்ணி தெளித்து விழுகும்போது அந்த முட்டை கீழே விழுந்து செத்து போகுது இல்லைங்க.
அப்படியா?
பொரிச்சு குஞ்சாக வராது.
ஆஹா.
புழு முட்டையாக இருந்தாலும் சரி, பூச்சி முட்டையாக இருந்தாலும் அது உற்பத்தி ஆகாது.
அப்போ வந்து இது சொட்டு நீர் பாசனத்தை விட அதை விவசாயிகளுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம்.
ரெக்கமெண்டேஷன் பண்ணலாங்க. தெளிப்பு நீர் தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த இது போடுறீங்களா மல்ச்சிங் சீட்டு?
ஆமாங்க.
மல்ச்சிங் சீட்னால வந்து இந்த இது தண்ணி கரெக்டாக இது காடுக்கு பாஞ்சிருமா?
மல்டி சீட்டில் போட்டோம்னா அந்த தெளிப்பு நீர் பாசனம் அது சரிப்படாதுங்க.
இல்லை இல்லை, இதுக்குள்ளே தண்ணி அந்த ஓட்டையில் விழுந்துரும்ல,
இந்த ஓட்டையில் அந்த செடிக்கிட்டே இருக்கிற ஓட்டையில் கரெக்டாக உள்ளுக்கு வேர் இறங்கிருங்க.
வேருக்கு அந்த செடி மேலே தானே பட போகுது.
கரெக்டாக இருக்கும்.
ம். சரி சரி.
அந்த செடியில் விழுந்து ஈரம் போகிறது அப்படியே ஈரத்தையும் வேற அந்த மல்டி சீட் மறைச்சிருது.
ஆ.
அரை மணி நேரம் ஓடிச்சு அப்படின்னா அந்த ஈரம் நனைஞ்சிருதுங்க, அதை காய விடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாளே பாய்ச்சினாலே போதும்,
அதனால் இப்போ மேலே மல்ச்சிங்கில் பட்டாலும் கீழே தண்ணி இறங்கிடும்.
இறங்கிரும்.
சரி, வணக்கம். ம்.